நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா, மீண்டும் ஹியரிங் வரப்போகுது. நம்ம விஜய்க்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அது வரையும் நம்ம வெண்பாவை இந்த கதிரேசன் இருக்காங்களா அவங்ககிட்டே ஒப்படைச்சிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சின்னு நம்ம சொல்லலாம், சூழ்ச்சி மண்ணோ சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம நிஷா அவங்களோட பிரெயினை யூஸ் பண்ணுறாங்க. விஜய் எப்படி இருந்தாலும் வந்தால் இந்த மல்லி எதானா ஒன்று செஞ்சு விஜயை காப்பாற்றிடுவா. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் வந்து மிரட்டிட்டு போயிருக்கா. ரஞ்சிதம் ராஜேஸ்வரி மிரட்டின உடனே அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவ வந்து என்ன மிரட்டு போனா, அதுவும் சீமன் எங்கள் மேலே ஊற்றி மிரட்டு போனா, அதனால் அவள் கம்மியானவ இல்லை, ஏதான ஒன்று பண்ணுவா, எப்படியாவது ஒன்று நீங்கள் தான் சதி திட்டம் திட்டுறீங்களோ என்ன திட்டுறீங்களோ அது உங்களோட விருப்பம், எதான ஒன்று பண்ணி அதை தடுத்து நிறுத்தாகணும், இல்லைனா விஜய் கண்டிப்பாக வெளியே வந்துடுவான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனே நம்ம நிஷா வந்து விஜய் உள்ளே வச்சு தீர்த்து கட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க. அவங்க அப்பா கொஞ்ச நேரம் யோசிச்சு வந்து நீ சொன்னதாம்மா கரெக்டான ஐடியா, இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா வெண்பா காலம் முழுக்க நம்ம கூட தான் இருப்பா, அதுக்கப்புறம் மல்லிக்கும் எந்த ஒரு பவரும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிஷா தனியாக ஒரு ரூமுக்கு வராங்க. அந்த இடத்துல நம்ம மல்லி வெண்பா இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. அதான் கவனிக்காத நம்ம நிஷா இருந்தாலும் சரி ஓகே பேசலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயில் வார்டன் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கால் செய்கிறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உனக்கு பத்து லட்சம் நான் கொடுத்துட்றேன், நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், விஜய் சாப்பிட்ற சாப்பாட்டில் பாய்சன் எதான ஒன்று கலந்து விட்டு அவன் உயிரோட இருக்கக்கூடாது, செஞ்சதுக்கான எந்த ஒரு தடையும் செய்ய தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி மேடம் எனக்கு ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, எதான ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்களை எதுவும் மாட்டி விடாமல் நீ பண்ணேன்னா எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இப்போ வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, இதை எப்படி தவிர்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்பவே ஒரு பக்கம் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு தந்துக்கிட்டே இருக்காங்க நம்ம மல்லி சரியில்லை. சரி இந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்து இருக்க வெண்பா இதை கேட்டதான் அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. என்னடா இது இவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போது, இந்த பிரச்சனை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே இதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. விடிவு காலன்றது எல்லாருக்கும் கண்டிப்பாக உண்டுங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அதுதாங்க கேள்விக்குறியாக இருக்குது. சரி ஓகே நல்லதே நடப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்ல பெரியவங்க. அது போல் நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, இவங்க நார்மலாக ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும். ஸ்கூலுக்கு போகும்போது கரெக்டாக நம்ம வெண்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வெளியவே க வாட்ச்மேன் அங்கே நின்று இருக்காரு. வாட்ச்மேன் திரும்ப நேரத்தில் வெளியே ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்து விஜய் பார்க்க போகணும்னு சொல்லிட்டு ஜெயில் முன்னாடி போய் நின்று இருக்காங்க. ஆனால் உள்ள அலோவ் பண்ணல. சின்ன பொண்ணு அழ ஆரம்பிச்சிடுறேன். அந்த இடத்துக்கு கடவுள் மாதிரி திடீர்னு நம்ம அன்னபூர்ணி வந்துடுறாங்க. ஆல்ரெடி விஜய் வந்து விசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கி தான் வந்திருக்காங்க. கூட மல்லி வந்திருக்காங்க. மல்லியை கட்டி பிடிச்சிரா வெண்பா. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பாச போராட்டத்தில் இணைஞ்சிடறாங்க. உள்ள போயிட்டு விஜய் கிட்ட நடந்தது எல்லாமே மல்லி சொல்றா. ஒரு பக்கம் நம்ம வெண்பா இருந்து உங்களுக்கு சாப்பாட்டில் பாய்சனை கலந்து வைக்க போறாங்கப்பா, சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்ற, இது எல்லாமே நிஷா பேசின்னு இருந்தாங்க, அதை நான் கேட்டு வந்தேன். நிஷா சித்தி சரியானவங்க, எப்படியாவது என்னை அவங்க கூடயே வச்சுக்கணும், உங்களை தீர்த்து கட்டுறதுக்கு அவங்க யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மல்லி இருந்து இதெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் போராட்டத்தில் இறங்கி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இந்த பிரச்சனை இப்படியே ஒரு பக்கம் போகுமா இல்லை சுமூகமாக முடிஞ்சிருமான்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் சிக்கலான ஒரு பாதையில் தான் கொண்டு போயின்னு இருக்கு. அந்த சிக்கலான பாதையில் எதனா ஒன்று செஞ்சு நாம தான் முன்னேறி வந்தாகணும், இல்லைன்னா நம்மள ஒரே அடியா செஞ்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்கிற ஒவ்வொரு விஷயம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் யோசிச்சு சிந்திச்சு பண்ணால் எல்லாமே செயல்படும் கண்டிப்பாக. சரி, என்ன பண்ண போகிறாங்க இப்போ, ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு கேள்விக்குறியாக தான் இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்து மல் மல்லி கிட்ட சொல்கிறாங்க, அதோ பாரு மல்லி, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ சொல்லிட்டு தெரியாது, நீ செஞ்ச தவிர நீ தான் சரி செஞ்சாகணும். நான் வந்து இப்போதைக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் திரட்ட முடியாது, நீ அவங்க பேசுறதுக்கான ஆதாரம் எப்படி இருந்தாலும் வீட்டில் இருக்கும், அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எல்லாத்தையும் ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கொடைக்கானல் தான் போனாங்க. கொடைக்கானல் தான் இந்த மாதிரி நடந்தது, விஜயோட மனைவி தவறி விழுந்து இறந்தது. அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல சிசிடிவி கேமராவும் இருக்குது. அதை வந்து யாரும் இது வரைக்கும் பார்க்கல. அதில் போயிட்டு அந்த டேட்டில் பார்க்குறாங்க, அந்த சிசிடிவி கேமரா எப்படி எரஸ் ஆகாமல் இருக்குது, அதில் அவங்களே திறந்து தவறி விழுந்தது எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல கீழே இருந்து அவங்கள தவறி விழ வச்சது நம்ம அதாவது ரஞ்சித் இருக்காங்களோ அவங்க தான் இதை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சிசிடிவி கேமரா அந்த இடத்துல கரெக்டாக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பேசியிருந்தாங்களா, ஒரு குட்டிஸாக ஒரு பாம் மாதிரி செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. கரெக்டாக பாரி மேலே ஒரு அதிர்ச்சி வந்தால் அந்த அந்த அதிர்ச்சியில் அப்படியே சும்மா ஸ்லிப் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த அதிர்ச்சியை கொடுக்கறதுக்கு அந்த பட்டனை அமுத்துறாங்க. அந்த சமயத்தில் தான் இதானது. இது எல்லாத்தையும் வீடியோவாக பதிவு செஞ்சிடறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கோர்ட்டில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி விஷயம் இவங்களுக்கு எதுவும் தெரியாது. அடுத்த நாள் கோர்ட் வந்து இறங்கி வருது. உடனே நம்ம விஜய் மேலே ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. உடனே பார்க்கணுமே அந்த இடத்துல நம்ம மல்லி களத்தில் இறங்கி அந்த எவிடன்ஸை கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். அட்டாட்டாட்டா போலீஸ்காரில் நீ எல்லாம் எதுக்குடாக்குறீங்க அப்படின்ற மாதிரி போலீஸை பார்க்குறாங்க ஒரு பக்கம். எந்த ஒரு ஆதாரத்தையும் திரட்டாமல் காசுக்காக மாறி அடிக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, எந்த ஒரு பிரச்சனையும் இனிமே இல்லை, இனிமே நம்ம விஜய் வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாயிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம ரஞ்சிதம் ஜெயிலுக்கு போக போகிறாங்க. கதிரேசங்கிட்ட பேத்தியை கொடுக்கறத தவிர்க்கிறாங்க. ஏன்னா கதிரேசன் அந்த சாமியார்கிட்ட பேசினதுனால இந்த மாதிரி லக்கா அது எல்லாமே வீடியோ எடுத்துறாங்க. வெண்பாவுக்கு யார்கிட்ட இருக்கணும்னு வந்து அவங்க கிட்ட தான் விடுவாங்க. விஜய் மல்லி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ வெண்பாவும் கூட இருக்காங்க. இதுக்கப்புறம் பழைய எலுமிச்சம்பழம் பாத்திரம் வருது ஒரு பக்கம். எங்கள் வீட்டில் நாம தான் ரொம்ப பழுசாக்கிறோம், நம்மளை தூக்கி போட்டாலும் தூக்கி போட்டுருவாங்க. அது நாம கீழே போகக்கூடாது. மித்த மேலேயே ஒரு பக்கம் காலத்தை ஓட்டிட்டு அது போனது மாதிரி தான் போகணும். சரி, இது ஒரு பக்கம் நச நசா கொசு கொசுன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.